ஹாய், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Hi hi
நீங்கள் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
hi friends.
அப்படி வாங்க வலிக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மலையாள படம். நடிச்சிருக்கிறது ஜோஜு ஜார்ஜ். படத்தோட பேர் ரெட்டை. இது ரிலீஸ் ஆகிருக்குது நெட்ஃப்ளிக்ஸ்.
ப்ரோ, என்ன மலையாளமுக்கு போயிருக்கீங்க? யார் இந்த Joju Raj? Sorry, George.
Joju George தெரியாது உங்களுக்கு?
ம்.
எனக்கும் தெரியாது. தெரியாதவங்க இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தோட கதை என்னென்னா, வினோத் பிரமோதும் ட்வின்ஸு, ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருப்பாங்க. இதில் வினோத் எஸ்ஐயாக இருப்பார், பிரமோத் வந்து ஒரு டிஎஸ்பியாக இருப்பார். போலீஸாக இருந்தாலும் வினோத் பண்ணுறதெல்லாம் ஃபுல்லாக அக்யூஸ்ட் வேலை. பொண்ணுங்களோட சுற்றுறது, சரக்கு அடிக்கிறதுன்னு அந்த ஆள் எப்பவும் ஒரு மாதிரி ஒரு ரகமாக சுற்றிட்டு கிடப்பார். அதனால் ஊருக்குள்ளேயும் ஏகப்பட்ட பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷனில் அவருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு சுட்டுறாங்க. ஸோ அவர் சுட்டது யார், எதுக்காக சுட்டான்னு சொல்கிறது அந்த படத்தோட கதை. அவருக்கு ஏகப்பட்ட எதிரிகள். அந்த எதிரிகளை யார் அவரை கொன்னாங்க, எதுக்காக கொன்னாங்க அப்படின்னு கிளைமேக்ஸில் ஒரு செம்ம ட்விஸ்டோட வச்சு படத்தை முடிக்கிறாங்க.
ப்ரோ, வழக்கமாக மலையாள படங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகும். இந்த படம் எப்படி?
வரேன் வரேன், ஹரிப்பட deal same problem this chapter. இருங்க வரேன், அவசரப்படாதே, பேச விடுங்கோ பேச விடுங்கோ.
ஓகே.
படம் ஸ்டார்டிங்லேயே வினோதோட கொலையிலேருந்து ஆரம்பிக்குது. அதனால் ஆரம்பத்திலே படம் சூடு பிடிக்குது. ஆனாலும் மலையாள படத்தை நீங்கள் வழக்கமாக பார்க்குற அந்த ஸ்லோ மூவிங் ஸ்டைல் தான் இந்த படத்துலையும் ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு மலையாள படத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேஷுவல் ஆக்டிங்கு, அந்த பச்சை பைசா அட்மாஸ்பியரு, மேக்கப்பே இல்லாமல் வர நடிகர் நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யதார்த்தமாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இதோட நீங்கள் கேட்ட மாதிரி இது கொஞ்சம் ஸ்லோ மூவிங்காக தான் போகும். பட் படம் ஒர்த்து. கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக பல பேரை விசாரிக்கிறாங்க. நீங்கள் ரஷமோன், விரமாண்டி படம்லாம் பார்த்துருப்பீங்களா? ஒவ்வொருத்தரும் விசாரிக்கும் போதும் அவனும் அவன் ஆங்கிலேருந்து ஒரு கதையை சொல்லுவான் இல்லையா, அதே ஸ்டைல் தான் இந்த படத்துலையும்.
ம்.
படத்தில் வினோதா நடிச்சிருக்க ஜோஜு ஜார்ஜ் யாரை காப்பி அடிச்சுக்க எனக்கு திரும்ப தோணுச்சு, நம்ம மன்சூர் அலிகான. ஏன்னா அவரோட அந்த பாடி லாங்குவேஜ் சும்மா திமிரா தெனாவட்டா ஒரு கேஷுவலாக ஏ எவனா ஏ போடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் டீல் பண்ணுவார். படம் அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு நோக்கி தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் அந்த ஸ்லோ மூவிங் இருந்தாலுமே வினோத் யார், அவருடைய கேரக்டர் என்ன, அவருடைய டைமென்ஷன்ஸ் என்ன, அவர் என்ன மாதிரி ஆள், நல்லவரா கெட்டவரா, நல்லவர்னா ஏன் நல்லவராக இருந்தார், கெட்டவராக இருந்தால் ஏன் அவர் கெட்டவரானார், கெட்டவராக இருந்து நல்லவர் ஆயிட்டாரா, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், இது எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக காட்டுறதுனால தான் அந்த கிளைமேக்ஸில் அந்த ட்விஸ்ட்டு காட்டும் போது அது எடுபடுது. இது பியூராக ஒரு சஸ்பென்ஸ் படத்துக்கான கதையாக இருக்கிறதுனால அந்த ஸ்லோ மூவிங் ஜானர் தான் எடுபடும். இதுக்கு காட்டி ஒவ்வொருத்தர் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து வர நிறைய இன்சிடென்ட்ஸை காட்டி அந்த இன்சிடெண்ட்டில் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டுக்கான லீடை மறைச்சி வச்சுருப்பாங்க. எந்த இன்சிடென்ட்டுக்கும் கொலைக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அழகாக அந்த லீடை மறைச்சி வச்சுருப்பாங்க. அது கிளைமேக்ஸில் ஓப்பன் பண்ணும்போது அடடே ஆமாம் இல்லை, இது நமக்கு ஏன் தோணாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். படத்தில் கேரக்டரோட இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லாகவே எஸ்ஐயா வர வினோத் கேரக்டர் மேலே தான். ஸோ டிஎஸ்பி வர பிரமோத் கேரக்டரில் இம்பார்ட்டன்ஸ் இருந்தாலும் ரொம்ப அதிகமாக இருக்காது. ஆனால் அதுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி கிளைமேக்ஸில் ஜோஜு ஜார்ஜ் அந்த எமோஷனை காட்டுவார். அந்த லீடு முடிஞ்ச அப்புறம் நான் சொன்னேன் அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் லீடு வருது இல்லையா, அது முடிஞ்ச அப்புறம் கொஞ்சம் அழுவார், தடுமாறுவார். அந்த சீன்லாம் பிரமாதமாக நடிச்சிருப்பார். அஞ்சலி இந்த படத்தில் டைலாக்கே எல்லாம் நடிச்சிருக்காங்க.
ஏன் ப்ரோ ஊமையா?
படத்தில் நிறைய லாஜிக் ஓட்டைகள் இருக்குது. இன்ஃபேக்ட் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டில் காட்டுற அந்த சீன் கூட கொஞ்சம் லாஜிக் ஓட்டைகள் இருந்துச்சு. போலீஸ் ஸ்டேஷனில் கூட வேலை பார்க்குற போலீஸ்காரங்க கூட அவர் கேள்வி கேட்கவோ ஆக்ஷன் எடுக்காமல் இருக்குங்கிறதெல்லாம் வந்து நம்ப முடிகிற மாதிரி இல்லை. பட் ஒரு படமாக பார்க்கும்போது நமக்கு அந்த லாஜிக் ஓட்டைகள் பெருசாக தெரியாது. ஒரு சின்ன ஸ்பாய்லர் மட்டும் சொல்கிறேன். அந்த படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு ஒரு கொரியன் படத்துலேருந்து எடுத்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த படம் பார்த்த பிறகு அந்த கொரியன் படத்தை உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த படம் அப்சல்யூட்லி மலையாள படங்களை ரசிக்கக்கூடிய தமிழ் ரசிகர்களுக்கான படம். தமிழ் டப்பிங் இந்த படத்தில் இருக்குது. ஆனாலும் படம் பார்க்கும்போது ஒரு டப்பிங் படத்தை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்காது. ரொம்ப நேச்சுரலாக ஒரு தமிழ் படம் பார்க்குற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் தோரா.
Bye friends.
பாய்.